நீங்கள் பார்ப்பது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. வீடு நிலம் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறோம். திருச்சி கேகே நகர் எல்ஐசி காலனியில் ஒரு வடக்கு பார்த்த வீடு, சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்கோம். நம்ம என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர் போட்டிருக்காங்க. நல்லா இரும்பு கேட்டு லாக்கு. இது ஒரு போர்ட்டிக்கோ, நல்ல பெரிய வண்டி நிப்பாட்டுற அளவுக்கு. இது வந்து இந்த க பார்க்கக்கூடிய இந்த கதவு நிலையும் தேக்கிலே போட்டிருக்காங்க. சேஃப்டி லாக் இருக்குது. கபோர்டு இடத்துல ஃபினிஷ் அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய டிவி வைக்கிற அளவுக்கு ஒட்டோருக்குள்ள அருமையாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஹாலை பார்த்துட்டு நேராக கிச்சனுக்கு போகிறோம். மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் வீடு. சுற்றி பாருங்கள், அழகாக இருக்குது. முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம். எல்லா இடத்துலையும் கபோர்டு அழகாக அமைச்சிருக்காங்க. கிச்சனில் வைக்கக்கூடிய அனைத்து ஜாமான் ஸ்டோர் ரூம் வைக்கலாம். கீழே பாருங்கள், எல்லா இடத்துலையும் சூப்பராக அமைச்சிருக்காங்க. வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. கீழே ரெண்டு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு. இப்போ பார்க்குறது வந்து கீழேயே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. சுற்றி பாருங்களேன், அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஒரு சின்ன பெட்ரூமாக போட்டிருக்காங்க. காமனாக ஒரு பாத்ரூம் வந்து ஹால்லே வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூம். எல்லா இடத்துலையும் கபோர்டு அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. சூப்பரான வீடு. இந்தியன் ஒன்று, வெஸ்டர்ன் ஒன்று பாத்ரூமில் அமைச்சிருக்காங்க. பாத்ரூமில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைல்ஸ் அழகாக எல்லா இடத்துலையும் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நிறைய வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் இதுவே உதவியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து படி வெளியே கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமும் அமைச்சிருக்காங்க. இதில் ஒரு சின்ன ஒரு கிச்சன் நம்ம அமைச்சோம் அப்படின்னா இது தனியாக ஒரு வாடகைக்கு விடலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் சதுர அடி நாலாயிரத்து ஐநூறுரூபா சொல்கிறாங்க. அதனால் வீடு கொஞ்சம் விலை பேசி குறைய வாய்ப்பு இருக்குது. லோன் கூட.